உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருபாய் உயிராய் கதையாய் வீதியாய் கருபாய் உயிராய் கதையாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாம். காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி விருச்சிக ராசி. மறைமுக உள் ரசங்களை உள்ளடக்கியது. ராகு பகவான் உச்சம் பெறும் ராசி, சந்திர பகவான் நீச்சம் பெறும் ராசி, செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்கள் புதையல் யோகம் பெற்றவர்கள். பூமியில் புதபொருள் யோகத்தை தன்னகத்தே வைத்து கொண்டிருப்பார்கள். ரகசியங்களை அதிகம் சேமித்து வைத்திருப்பார்கள். இல்பொருள் மறைபொருள் ரகசியங்களை கொண்டிருப்பார்கள். இதிலிருந்தும் அவ்வளவு எளிதாக ரகசியங்களை உள்வாங்க முடியாது. இவர்கள் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் நல்ல எண்ணமும் தூய உள்ளமும் கொண்டவர்கள். இந்த விருச்சிக ராசி உத்த மகா யோகக்காரர்கள் என்றே கூறலாம். இந்த ராசியில் புதன் பகவானின் கேட்டை நட்சத்திரமும் சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திரமும் குரு பகவானின் விசாகம் நான்கு என்று சொல்லக்கூடிய அருமையான தனவரவு நட்சத்திரமும் அமைகிறது. அதனால்தான் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் நிபுண யோகம் பெற்ற மகா சக்கரவர்த்திகளாக, நாடாளு மன்னராக, பெயர் புகழ் பெற்றும் மன்னராய் பலர் திகழ்கின்றார்கள். இது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே கூறலாம். ஏனெனில் இந்த ராசிக்கு தனவழியில் தான் பெருந்தனக்காரன் குரு பகவான் ஆட்சி பெறும் ஐந்து கூடிய யோகம் பெறும் அருமையான ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்கு இன்னும் மூணு நாட்களில் மிகப்பெரிய எதிர்பாராத அரசியலில் நிதர்சனமான பதவியோகமும் பணம் பல வழி கட்டுக்கட்டாயே எட்டு திக்கும் புகழ் பரவக்கூடிய ராஜயோகமும் ராஜாங்க பதவியோகமும் வரப்போகிறது. வரும் ஞாயிற்றுக்கிழமை பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரும் ஆவணி ஒன்றாம் தேதி ஆவணி மாதம் பிறந்ததம்மா அற்புத தனவரவு கிடைத்ததம்மா என்று சொல்லும் அளவுக்கு இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் பத்துக்குரிய தசம கேந்திரத்துக்குரிய ராஜாங்க பதவியில் தரும் ராஜயோக பதவியை தருவார். பொதுவாகவே பத்தில் சூரிய பகவான் வருவது திக்பலம் பெறுவார். இதனுடன் ஆவணி அஞ்சாம் தேதி வரும் நாளில் இந்த ராசிக்கு பதினொன்றுக்குரிய புதன் பகவான் பத்தில் வரும்போது தனவரவு பணவரவு, எது எதிரிகளிலிருந்து வர வேண்டிய பணவரவும் எதிர்பாராத பணவரவும் இந்த ஜாதகருக்கு கிடைத்து இந்த ஜாதகரை ஆவணி மாதம் முழுவதும் பணமழையில் திக்குமுக்காட வைக்கப் போகின்றது. மற்ற கிரகங்கள் அனைத்து பேர்களுக்கும் சாதகமாகவும் மகா யோகமாம் இருக்கின்றன. இந்த விருச்சிக ராசியில் உதித்த மகா உத்தமர்களுக்கு இவர்கள் மகா யோகவான்களாக இருக்கிறார்கள். முருகப்பெருமானின் பேருள் பெற்றவர்களாகவும் திருவருள் பெற்றவர்களாகவும் இப்பூமியில் இருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தான் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை முழுமையான அருள் பெற்றவர்கள் என்றே கூறலாம். இவர்கள் வருடம் ஒரு முறை திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் சென்று அந்த திருச்செந்தூர் கடலில் நீராடி என் அப்பன் முருகப்பெருமானை இவர்கள் வழிபடும் பொழுது வாழ்க்கையில் அனைத்து வித செல்வாக்கு யோகமும் கிடைக்கும். இந்த சூரிய பெயர்ச்சியால் இந்த காலகட்டங்கள் இவருக்கு அரசியல் நிதர்சனமான பதவியோகமும் இராஜாங்க பதவியோகமும் கிடைக்க போகுது. தொழிலில் சூடுபிடிக்கும் நேரம். ஏற்கனவே இந்த ராசிக்காரர்கள் தொழிலை சிறிதாக வைத்திருந்தால் இந்த நேரங்களில் விஸ்தாரமாக்கக்கூடிய நேரம், பிரான்ச்சஸ் நிறுவக்கூடிய நேரம், டெவலப்மெண்ட் பண்ணக்கூடிய நேரம், சாதாரணமாக இருப்ப தொழில் கூடாரமாக மாற்றக்கூடிய நேரமும் பல பேர்களை வச்சு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் வச்சு நிறுவக்கூடிய அளவுக்கு தொழிற்சாலையாக மாற்றக்கூடிய நேரத்தை இந்த புதன் பகவானும் சூரிய பகவானும் ஆவணி மாற்றி தர ஆயத்தமாகிட்டார். அதனால் தான் சொல்லுகிறேன், இந்த சூரிய பெயர்ச்சியால் இன்று மூன்று நாள்களிலிருந்து முதல் தரமான ராஜயோகத்தை பெறுவது இந்த விருச்சிக ராசிக்காரர்களே என்று சொன்னால் மிகையாகாது. ஏனெனில் பத்து கூடிய தசம கேந்திர தொழிற்ஸ்தானாதிபதியுடன் லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் இணையும் பொழுது புதாத்திய யோகத்தில் பலருக்கு தலைவனாக, பல பேருக்கு வேலை கொடுக்கும் மன்னனாக, எட்டு திகள் போற்றும் பேர் பரப்பும் மிகப்பெரிய ராஜாவாக வரக்கூடிய நேரங்கள் இந்த ஆவணி மாதத்துக்குள் அமையப்போகிறது இந்த விருச்சிக ராசி உதித்த மகா உத்தமர்களுக்கு. இவர்கள் நாவில் நாவன்மை உடையவர்களாக இருப்பார்கள். பேச்சில் கவனம் தேவை. ஏனெனில் இவர்கள் பேச்சில் நிதானமாக அதிகம் இருக்க வேண்டும். இவருடைய கேந்திரத்தில் ராகு இருக்கும்போது ராகுவும் யோகத்தை தர ஆயத்தமாக இருக்கின்றார். மிகவும் யோகமான பதவிகளும் தனவரவுகளும் இந்த மாதத்தில் கிடைக்க ஆயத்தமாகிவிட்டன. இந்த காலகட்டங்களில் இவர்கள் முடிஞ்சால் ஆடுதுறை கும்பகோணத்தில் உள்ள சூரியனார் ஆலயம் சென்று சூரிய பகவானை வழிபட்டு வருவது உத்தமம். முடியாதவர்கள் அருகிலுள்ள சிவாலயம் சென்று நந்தி பகவானுக்கு பாலபிஷேகம் செய்து நந்தியை வழிபட்டு வருவது யோகம் கிடைக்கும். ஓம் சூர்யாய நம என்று மந்திரத்தை தினந்தோறும் நூற்றி எட்டு முறை சொல்லி வரும் பொழுது யோகம் கிடைக்கும். முடிந்தவர்கள் சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வருந்தரும் கதிரவா போற்றி போற்றி என்று நீங்கள் மனதார மனதுருகி நீங்கள் சூரிய பகவானை வழிபடும் பொழுது சூரிய பகவானின் பணபொருள் வசியமும் தனபொருள் வசியமும் பதவி யோகம் இந்த மாதம் முழுவதும் கிடைப்பு போது உண்மை. முடிந்தால் நாற்பத்தி ஆறு பேர்களுக்கு அல்லது ஒரு பத்து பேருக்கா நீங்கள் அன்னதானம் கொடுத்து வாருங்க. இந்த மாதம் முழுவதும் இந்த சூரிய மாதம் என்று சொல்லக்கூடிய சிம்ம மாதம், இந்த ஆவணி மாதம் முழுவதும் இந்த விருச்சிக ராசிகளுக்கு அதிர்ஷ்ட பணமழையில் நீங்கள் நனைந்து மிகவும் ராஜாவாய் என்றும் புத்த ரோஜாவாய் இந்த ராசிக்காரர் வருவதே நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.